Mayilai A to Z நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீட்டிலேயே கொக்கொபிட் எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இது டெய்லி யூஸ் பண்ணுற நம்ம தேங்காய் நார், தேங்காயிலேருந்து எடுக்கிற தேங்காய் நார் தான். இதை நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ட் பண்ணி வச்சுட்டு இது போல் சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் சிசர் வச்சு கூட கட் பண்ணிக்கலாம். உங்கள் வசதிக்கேற்ப நீங்கள் அதை கட் பண்ணிக்கோங்க. இதை கட் பண்ணி இது மேலே கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எடுத்துருங்க. எதுக்காக பிரிக்கிறோன்னா, அது வந்துட்டு நம்ம பாட் மிக்சிங் போடும்போது அந்த மண் கலவையில் போகும்போது நமக்கு கைக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கிறதுக்காக இதை சின்ன சின்னதாக அந்த பிரிக்ஸ் எல்லாம் பிரித்து பிரித்து எடுத்துருங்க. இது எல்லாத்தையும் சுத்தமாக பிரித்து முடிஞ்ச அளவுக்கு பிரித்து எடுத்துருங்க. இதை அப்படி கசக்குனிங்கன்னா இதில் வந்துட்டு அந்த கொக்கொபிட் கிடைக்கும். இந்த சின்ன சின்ன பார்ட்ஸ் துகள்கள் இருக்குல்ல, இதை தான் கொக்கொபிட் சொல்லிவிட்டு அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம வந்துட்டு இந்த இந்த வீடியோவில் ஃபைபரையும் சேர்த்து நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த கொக் இந்த துகள்கள் மட்டும்தான் வந்துட்டு கடையில் சேல்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க கயிறு திரிக்கும் போது இது தேவையில்லாமல் வருகிற கழிவு தான். இது வந்து தேங்காய் நார் கழிவுன்னு சொல்லுவாங்க. இதை வந்துட்டு செடிக்கு யூஸ் பண்ணோம்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்கிறதுக்காக தான் இது யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம இந்த ஃபைபரையும் சேர்த்து யூஸ் பண்ணலாம். இது யூஸ் பண்ணுறதுனால எந்தவித பிரச்சனையுமே வராது. நமக்கு வந்துட்டு கடையில் வந்துட்டு ஃபைவ் கேஜி பிரிக்ஸ் வந்து முந்நூறுபாய்க்கு விற்கிறாங்க. இது நம்ம ஒரு தேங்காய்க்கு வர நம்ம நார்களை மட்டுமே எடுத்து ரெண்டு பாட் மிக்சிங் பண்ணலாம். அதனால் வந்துட்டு நமக்கு இவ்வளவோ பெனிஃபிட், அந்த நமக்கு அமௌண்ட் வந்துட்டு லெஸ் ஆகும். இதை எப்படி வந்துட்டு யூஸ் பண்ணணும்னு பார்க்கலாம். இந்த இது ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் சால்ட் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால இதை அப்படியே டைரெக்டாக யூஸ் பண்ண முடியாது. இதை அப்படியே எடுத்து ஃபுல்லாக ஒன் டே வந்துட்டு இதை ஊற வச்சிடணும். தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு வச்சு அமுக்கி ஊற வச்சிடுங்க. இது நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக ஊறினதுக்கு அப்புறம் இதை எடுத்து நம்ம காய வைக்க போகிறோம். இது ஒன்றும் பெரிய ப்ராசஸ் இல்லை. இந்த கோகோ அந்த ஃபைபரெல்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் கட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் நைட் ஓவர் நைட் ஊறினா போதும், மறுநாள் எடுத்து இது போல் காய வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பாட் மிக்சிங்கில் யூஸ் பண்ணிக்கலாம். பாட் மிக்ஸ் எப்படி பண்ணணுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.